Hi மக்களே, மாதாவரம் சரௌண்டிங்கில் லேண்டு தேடி வீடு தேடி அலைஞ்ச எல்லா மக்களுக்கும் ஒரு ஆறுதலான ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான விஷயத்தோட வந்திருக்காங்க. மாதாவரத்துலேருந்து ஒரு குறுகிய காலத்தில் வேகமாக டெவலப் ஆன ஏரியாவில் நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்து வியந்த ஏரியா தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏரியாவில் உங்கள் பட்ஜெட்டுக்கு 100% ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இல்லை. A to Z விலாவரியாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற உங்களுக்கான ஒரு அழகான தனி வீடும் கட்ட முடியும், ஒரு அழகான இடமாவும் வாங்க முடியும். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மக்களே, இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மொத்தம் 360 பிளாட் கொண்ட வீட்டு மனை பிரிவுங்க. இது ஒரு குறுகிய காலத்தில் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்தில் இவ்வளோ வீடுகள் உள்ளே வந்திருக்குது. மெயினாக வந்து ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான ஏரியா வந்து சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கணும். மெயினாக சொல்லப்போனால் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கணும். அதே சமயம் பட்ஜெட்டில் இருக்கணும். நிறையா மக்கள் பார்ப்பீங்க. அவங்களுக்கான 100% இந்த ஏரியா 100% செட் ஆகும். இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 35 to 40 வீடுகள் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் நம்ம கிளைண்ட்டுக்காக. மிக பிரம்மாண்டமாக வேகமாக டெவலப் ஆன ஏரியாவில் இது ஒரு மிக முக்கியமான ஏரியாங்க. வாங்க விலாவரியாக பார்த்துருவோம். சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த சரௌண்டிங்கில் நம்மள்ட்ட 800, 900, 1000 சதுரடியில் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வச்சுருக்கோம். 30 அடி ரோடு, 24 அடி road, 3 phase EB, fully compound wall, black top road, அதே சமயம் எல்லா சிறப்பும் கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி 360 பிளாட் கொண்ட ஒரு அழகான வீட்டு மனை. இந்த வீட்டு மனைகள் தான் நம்ம ஒரு 10 விதமான பிளாட்டை விற்பனைக்கு வச்சுருக்கோம். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளாட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரீசேல் பிளாட்டு. ஒரு 3 வருஷத்தில் இந்த ஏரியா எல்லாமே டெவலப் ஆனதுன்னா நீங்கள் 100% நம்பி தாங்கன்னு ஆகணுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்தில் நீங்கள் 8000 ரூபா விற்கிது, குளத்தூரில் 10,000 ரூபா விற்கிது, விநாயகபுரத்தில் 8000 ரூபா விற்கிது. இதுக்கிடையில் மாதாவரத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 5.5 கிலோமீட்டரில் நம்ம கிராண்ட் லைனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 800 சதுரடி இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் லேண்டு தேடினா, இல்லை 900 சதுரடியில் லேண்டு கேட்டாலும் 1000 சதுரடியில் லேண்டு கேட்டாலும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். 10 பிளாட் ரீசேல் பிளாட் வச்சுருக்கோம். ஒரு சதுரடி விலை 4000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 800 சதுரடி வெறும் 32 லட்ச ரூபாங்க. 1000 சதுரடி 40 லட்ச ரூபா. 900 சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா 36 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் நேரில் பாருங்கள். எந்த ப்ராப்பர்ட்டி எந்த லேண்டு அப்படிங்கிறத நீங்கள் நேரில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்களுக்கு லேண்டாகவும் நம்ம தர ரெடியாக இருக்கும். லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணி தர ரெடியாக இருக்கும். இந்த ஏரியாவில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனே ஒரு 35 வீடுகள் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். திருப்திகரமான ஒரு அருமையான ஏரியாவில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியாவிலேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம டான் பாஸ்கோ ஸ்கூல் டச் பண்ணிடலாம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் நம்ம கோதிஜன் காலேஜ் டச் பண்ணிடலாம், அப்போல்லோ காலேஜ் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இடமும் வளமுடன். நான் உங்கள் ஜாகிர்.